வணக்கம். குரு பகவான் மே 2024 1ஆம் தேதி வரை மேஷ ராசியிலும் பின்னர் ரிஷப ராசிக்கும் பெயர்ச்சி ஆகஸ்ட் உள்ளார். இப்படிப்பட்ட நிலையில் 2024ஆம் ஆண்டின் முதல் 4 மாதங்களில் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதை தெரிந்து கொள்வோம். நமக்கு சுப பலன்களை அள்ளித் தரக்கூடியவர் குரு பகவான் தற்போது மேஷ ராசியில் சஞ்சாரம் செய்து வருகிறார். 2024ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்வார். பின்னர் ரிஷபத்திற்கு பெயர்ச்சி ஆகஸ்ட் உள்ளார். மேஷ ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் குரு பகவான் எந்தெந்த ராசியினருக்கு பணத்தையும் சுப பலத்தையும் கொட்டிக் கொடுப்பார் என்பதை தெரிந்து கொள்வோம். கும்பம் குரு தரும் பலன் 2024. கும்ப ராசியினருக்கு குரு பகவான் ராசிக்கு 3ஆம் வீட்டில் சஞ்சரிக்கும் காலத்தில் வருமானம் சாதாரணமாக இருக்கும். அதே சமயம் செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்கும். அதனால் நீங்கள் திட்ட விஷயங்களை செய்வதில் நிதி பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உடல் நல பிரச்சனை சந்திக்க நேரிடும். குடும்ப விஷயங்களில் குழப்பம் மற்றும் பதற்றம் நிலவும்.